கும்பாபிஷேகங்கிறது கோயில் தான் முதல்ல கட்டினோம். கோயிலுக்கு அப்புறம் தான் முதல் ரெசிடென்ட்டே வந்தாங்க. அந்த கோயில் அந்த கட்டும் பொழுது அந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது வந்து பண்ணது வந்து ஓம்காரானந்த சுவாமி தான்.
வந்து டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட் சார், எல்லாம் ஃபுல்லி ஆக்குபைட் சார்.
ஆமா. இப்ப வந்து இதுல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடு கட்டியிருக்கோங்க. இந்த வில்லாஸும் இருக்கு, அப்பார்ட்மெண்ட்ஸும் இருக்கு. அந்த அதுல வந்து கிட்டத்தட்ட இப்ப நானூறு பேர் தங்கி இருக்காங்க. இன்னும் நாங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கோம், கட்டிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இன்னும் இன்னும் ஒரு முந்நூறு வீடுகள் கட்டுறதுக்கான வாய்ப்பு. ஆக இந்த கம்யூனிட்டி ஃபுல்லா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சுமார் ஒரு எண்ணூறு சீனியர்ஸ் அதுல இருப்பாங்க.
சார், வேற என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் என்ன மாதிரி?
ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குங்க. அதுல ஒரு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சதுரடி அளவுல ஒரு கிளப் ஹவுஸ் வச்சிருக்கோம். அதுல வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் the art, ஒரு ஃபைவ் ஸ்டார் கிச்சன் சொல்லலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஐஎஸ்ஓ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தரமுள்ள ஒரு கிச்சன் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுல இருந்து தான் அவங்களுக்கு உணவு தயாரிச்சிருக்கோம். அங்கே ஒரே டயத்துல கிட்டத்தட்ட இரநூறு பேர் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஏசி டைனிங் ஹால் இருக்கு. இதை தவிர அவங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்கு.